சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய நாளில் நான் உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். 2 சாமுவேல் 22வது அதிகாரம் 17வது வசனம். உயரத்தில் இருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். உயரத்தில் இருக்கிற தேவன் நம்முடைய கரத்தை நீட்டி ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார் என்று இந்த வசனம் சொல்லுகின்றது. ஜல பிரவாகத்தில் இருக்கிற ஒரு மனுஷனை, அதாவது வெள்ள பெருக்குக்குள்ள அகப்பட்டு ஒரு வெள்ளம் ஒரு மனிதனை அடித்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த வெள்ளத்துக்குள்ள அகப்பட்டு இருக்கிற மனுஷனை யோசித்து பாருங்கள், கற்பனை செய்து பாருங்கள். அந்த மனுஷனுக்குள்ளே எவ்வளவு பயம் இருக்கும், திகில் இருக்கும், இனி பிழைப்பேனோங்கிற நம்பிக்கை அற்றுப்போனதா இருக்கும். வெள்ளம் போல சாத்தான் வருகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரச்சனைகள் வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒரு வெள்ளம் போல வருமானால் எல்லாவற்றையும் அடித்து கொண்டு போகும். அதே போலதான் மனிதனுடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், நெருக்கங்கள், துன்பங்கள், வியாதிகள், மரண காரியங்கள், இவைகள் எல்லாம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரும்போது சில நேரங்கள்ல அது பெருவெள்ளம் போல, காட்டாற்று வெள்ளத்தை போல அது வந்து அப்படியே அந்த வெள்ளம் அடித்து கொண்டு போய் விடும் வீட்டில் இருக்கிற எல்லாவற்றையும். கடந்த காலங்களிலே சுனாமி வந்தது கேள்விப்பட்டீங்க. அநேக வீடுகளில் இருந்த பொருட்கள், வாகனங்கள் எல்லாவற்றையும் அவைகள் அடித்து கொண்டு போய்விட்டது. ஆசியாவில் சுனாமியில் அடிக்கப்பட்ட சில பொருட்கள் ஆப்பிரிக்காவிலே தென்பட்டது என்று சொன்னார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதே மாதிரி தான் வெள்ளம் என்பது ஜல பிரவாகத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் கதறுகிறான். வாழ்க்கையில பிரச்சனை அதிகரிச்சு, துன்பம் அதிகரிச்சு, இனி வாழவே முடியாது, இதோ அந்தா இந்தா என்று சொல்லுகிற அளவுக்கு மரணம் அந்த மனிதனை சுற்றி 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 வருகிறது. இந்த மனிதன் மரணத்தை பார்த்து பயந்து கொள்ளுகிறான். அந்த ஜல பிரவாகமாய் ஜலம் பிரவாகித்து தண்ணீர் ஓடுகிறது, அடித்து கொண்டு போகிறது. அந்த தண்ணீரை எதிர்த்து நிற்க ஒருவனாலும் கூடாது. காப்பாற்ற யாரும் இல்லை. காப்பாற்ற வருகிற எல்லாவரையும் அந்த வெள்ளம் அடித்து போய்விடுகிறது. இதோ உங்களோட வாழ்க்கையில எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, யாராலும் என்னை காப்பாற்ற முடியாது, யாராலும் எனக்கு உதவி செய்ய முடியாது, யாராலும் என்னை விடுவிக்க முடியாது, இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் முடிவு, இப்படியே நான் மரிப்பதுதான் முடிவு என்று சொல்லி நீங்கள் உங்களையே ஏமாற்றி கொண்டு இருக்கிறது போல உங்களுக்கு தெரியலாம், அல்லது அதுதான் உண்மை போலவும் உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? ஜல பிரவாகத்துக்குள்ளே இருக்கிற என்னை உயரத்துல இருந்து தேவன் தமது கரத்தை நீட்டி அதிலிருந்து என்னை தூக்கி எடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நாள் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை ஜல பிரவாகம் போல, வெள்ள பெருக்க போல, சுனாமியை போல கூட இருக்கலாம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, அந்த சுனாமிக்குள்ள நீங்க அடிபட்டாலும் தேவன் தம்முடைய கரத்தை உயரத்துல உன்னதத்திலிருந்து நீட்டி உங்களை தூக்கி எடுப்பார், அதிலிருந்து காப்பாற்றுவார். அந்த அழிவிலிருந்து நீங்கள் மீட்டெடுக்கப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி தேவனுக்கு வானத்திலிருந்து பூமியில அடித்து கொண்டு போற ஒரு வெள்ளத்தைக்குள்ள ஒரு ஆளை தூக்கி எடுக்கிற அளவு கரம் எவ்வளவு நீளமோடு நீங்கள் யோசிக்க கூடும். வேதம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்துவை குறித்து, வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி, வானமும் பூமியும் கொள்ளா தேவன் என்று அவரை வேதம் வர்ணிக்கிறது. இயேசு இருக்கிற இடம் பரலோகம், வானம். அவருடைய காலை அவர் வைத்திருக்கிற இடம் பூமி. அவர் நிமிர்ந்தார் என்றால், எழும்பி நின்றார் என்றால் வானமும் பூமியும் கொள்ளாத தேவன். அவரை அடக்க முடியாது இந்த வானத்தாலே பூமி. அவ்வளவு உயரமான உன்னதமான தேவன். இந்த தேவனுடைய கரம் நீளமானது. அவர் அப்படியே கரத்தை நீட்டி அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களை அந்த வெள்ளப்பெருக்கு போல, சுனாமியை போல அடித்து கொண்டு போற நிலையில இருக்கிறவங்களோட வாழ்க்கையில அந்த நெருக்கத்துல இருந்து இயேசுவே என்னை காப்பாற்றும். வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, வெள்ளத்துக்கு மேல் வெள்ளம் வருகிறது. ஒரு சுனாமி வந்து போனது போல அல்ல என் வாழ்க்கை, பல சுனாமிகள் வந்து என்னை கொண்டு போகிறது என்று கதறுகிற உங்களோட வாழ்க்கைக்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் தருகிறார். அந்த ஜலப்பிரவாகத்திலிருந்து, அந்த சுனாமிக்குள்ளிருந்து உங்களை தம்முடைய கரத்தை நீட்டி தூக்குற தேவன் நான் இருக்கிறேன். ஏன் நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை? ஏன் என்னை நோக்கி கதறவில்லை? ஏன் என்னை நோக்கி நீ அபயமிடவில்லை என்று சொல்லி கேட்கிறார். இன்றைய நாளில் அருமையான சகோதரனே, சகோதரியே, இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்துல வந்து உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றும் அவர் உயிருடன் இருக்கிறார். ஆதலால் அவர் தன்னுடைய ஜீவனையே உங்களோட வாழ்க்கைக்காய் கொடுத்தவர். உங்கள் பாவத்துக்காக அவர் மரித்தார். உங்களோட வியாதி அவர் தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு உங்களை சுகமாக்குற தெய்வம் அந்த இயேசு தெய்வம் என்ன செய்கிறார்? உயரம் உன்னதமான பரலோகத்துல இருந்தே இந்த ஜலப்பிரவாகத்துல உங்களோட வாழ்க்கையில தத்தளித்து துடித்து துடித்து போராடி கொண்டிருக்கிற உங்களை மீட்கும்படி தன்னுடைய கரத்தை நீட்டி உங்களை தூக்கி வெளியே எடுக்கிற தெய்வம். என்னால் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எப்படிப்பட்டதா இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை சுனாமிக்குள்ள நீங்க அகப்பட்டு கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, முதல் வந்து போன சுனாமியை விட 10 மடங்கு பலமுள்ள சுனாமிக்குள்ள நீங்க அகப்பட்டிருந்தாலும் உங்களோட பிரச்சனை அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எப்படிப்பட்ட சுனாமிக்குள்ள இருந்து ஜலப்பிரவாகத்துக்குள்ள இருந்தா உங்களை கரம் பிடித்து தூக்கி அந்த ஜலப்பிரவாகத்திலிருந்து தப்புவிக்கிற தெய்வம்தான் இயேசு கிறிஸ்து. அந்த உயரத்திலிருந்து தூக்கி உங்களை மீட்டு தன்னண்டையில சேர்த்து கொள்ளுகிற தேவன் இருக்கிறார். ஏன் உங்களோட வாழ்க்கையில பிரச்சனை? உங்களை தூக்கி எடுக்கிற தேவன் எங்கே? மனிதன் தெய்வத்தை தூக்குவதா, தெய்வம் மனிதனை தூக்குவதா என்று யோசித்து பாருங்கள். மனிதன் தெய்வத்தை தூக்கி தெய்வத்தை ஆபத்திலிருந்து காப்பாற்ற முடியாது. அப்படி என்றால் அது தெய்வம் இல்லை. தெய்வம்தான் மனிதனை தூக்க வேண்டும் ஆபத்திலிருந்து. தெய்வம்தான் மனிதனை காத்து கொள்ள வேண்டும். தெய்வம்தான் மனிதனை விடுவிக்க வேண்டும். அப்படியான சூழ்நிலையிலிருந்து பதறிக்கொண்டிருக்கிற, இனி வாழ்வா சாவா, என்ன நடக்க போகிறது, இந்த ஆபரேஷனுக்கு போகிறேன், திரும்பி வருவேனா எனக்கு தெரியாது, என் குடும்பத்தினரை மீண்டும் பார்ப்பேனா எனக்கு தெரியாது, என்னுடைய வேலை இடத்துக்கு திரும்பி போவேனா தெரியாது, ஒரே பயமா இருக்கிறது, என்ன செய்ய முடியும், நான் எதை சாதிக்க முடியும், என்னால் ஒன்றும் முடியவில்லையே என்று சொல்லி கதறுகிற மனுஷனே மனுஷியே, இயேசு இன்றைய நாள் உங்களை சந்திக்கிறார். இயேசு உங்களுக்காய் தன் ஜீவன சொலவையில கொடுத்திருக்கிறார். ஆதலால் பயப்படாதிருங்கள். உங்களுக்காய் தன் ஜீவனே கொடுத்தவர் இந்த ஜலப்பிரவாகம் போல இருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து உங்களை தூக்க மாட்டார். அவர் உயரத்திலிருந்து உங்களை தூக்கி வெளியே எடுப்பார். பிரச்சனை உங்களை அழிக்காதே, பிரச்சனை உங்களை முடிக்காது, வியாதி உங்களை கொல்லாது. இயேசு அதிலிருந்து காப்பாற்றும்படி தன் கரத்தை நீட்டி உங்களை தூக்கி நிறுத்த இன்றும் வல்லவராய் இருக்கிறார். ஆதலால் நான் உங்களுக்காய் ஜெபம் செய்ய போகிறேன். நீங்க இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஜல பிரவாகத்தில் இருக்கிற உங்களை உயரத்திலிருந்து தூக்குற இயேசுவை உங்களோட வாழ்க்கையில சொந்த தெய்வமாய் வைத்திருப்பீர்களானால், இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாய் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் ஏற்றிருப்பீர்களானால், எத்தனை சுனாமி வந்தாலும், எத்தனை ஜல பிரவாகத்துக்குள்ள நீங்க சிக்கொண்டாலும், உயரத்திலிருந்து அவர் தம்முடைய கையை நீட்டி உங்களை தூக்கி நிறுத்துவார். இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையை தூக்கி நிறுத்த யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று கதறுகிற உங்களோட வாழ்க்கையில இயேசு வந்து உங்களை அந்த ஜலப்பிரவாகத்திலிருந்து தூக்கி நிறுத்த விரும்புகிறார். அவர் அதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். நீங்க உங்களோட வாழ்க்கையில ஜலப்பிரவாகத்திலிருந்து இயேசுவே என்னை தூக்கி எடும், இந்த பிரச்சனைகளிலிருந்து என்னை மீட்டெடும், உடைய கரத்தை நீட்டி என்னை தூக்கி எடும், யாரும் என்னை தூக்குவார் இல்லை, என்னை இந்த பிரச்சனையிலிருந்து தூக்கி நிறுத்தி என்னை விடுதலையாக்க யாரும் இல்லை ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டு உங்களுடைய இருதயத்தை இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுப்பீர்களானால், இயேசு அங்கே வந்து உங்களுக்கு வருகிற எந்த ஜலப்பிரவாகத்திலும் இருந்து உங்களை தூக்கி நிறுத்தவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். யாம் பிரியமானவர்களே, எந்த பிரச்சனை எந்த நெருக்கத்தில் நீங்க ஒரு வெள்ளத்துல மூழ்கிறது போல அடிபட்டு போனாலும் இயேசு தூக்கி நிறுத்த வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களோட வாழ்க்கையில இல்லாதனாலதான் நீங்க ஜல பிரவாகத்துக்குள்ளே சிக்குண்டு சிக்குண்டு இன்றோ நாளையோ என்று போராடி கொண்டு இருக்கிறீங்க. அதனால் என்று நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த இயேசுவை ஜலப்பிரவாகத்திலிருந்து பிரச்சனையிலிருந்து தூக்குறவரை உங்களோட சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில ஜல பிரவாகத்திலிருந்து தூக்கி வெளியே எடுக்கிற ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் அவங்களை உயரத்திலிருந்து தூக்கி எடுக்கிற இயேசுவை நீங்க அவங்களோட வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா வெள்ளங்கள்ல இருந்தும் அவர்களை மீட்டெடுங்கப்பா, அவர்களை மீட்டு காப்பாற்றுங்க. இதுவரை அவர்களை மீட்க யாராலேயும் முடியவில்லை. உதவி செய்ய வந்தவர்களை உபத்திரவத்துக்குள்ள தள்ளுண்டு போனது போல இருக்கிறது ஆண்டவரே. நீர் ஒருவரே ஜல பிரவாகத்தில் இருக்கிறவர்களை உயரத்திலிருந்து கரத்தை நீட்டி தூக்குகிற சர்வ வல்லமுள்ள தேவன். இன்றைய நாளை நான் உம்மை அவர்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆதலால் ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற அவர்களை தூக்கி நிறுத்த வல்லமுள்ளவர் நீர் என்று சொல்லியிருக்கிறேன். ஆதலால் உம்மை அவர்கள் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளும் போது நீர் அவர்களை ஒருபோதும் கைவிடாதபடி ஜலப்பிரவாகங்களை போல வர்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்க உங்களை தூக்கி வெளியே எடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உங்களை ஜல பிரவாகத்திலிருந்து தூக்கி வெளியே எடுப்பார். விசுவாசமாயிருங்க. ஆமென்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போது.